வணக்கம், எல்லாரும் நலமா? ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவிற்காக Neander Selvan. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து தேங்காய். தேங்காய் வந்து பலரும் வந்து கொலஸ்ட்ரால் அதிகம் அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. ஆனால் வந்து ஒரு தேங்காய் பார்த்து நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. தேங்காய் வந்து உலகின் மிக மிக ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று. இதை ஏன் வந்து கொலஸ்ட்ரால் பீதி காரணமாக வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு நினச்சாலே வந்து ரொம்ப விந்தையாக இருக்குது. இதற்கு சொல்லப்படும் ஒரு காரணம் வந்து முதலில் அமெரிக்க மாடுகளுக்கு வந்து நிறைய தேங்காய் வந்து கொடுத்தாங்க. கொடுத்தா வந்து குண்டாகும் அப்படிங்கிற நினப்பில் வந்து கொடுத்தாங்க. ஆனால் தேங்காய் கொடுத்தோன்னே இளைச்சி போயிடுச்சு. அதனால் வந்து தேங்காய் கொடுப்பதை வந்து நிறுத்தி விட்டார்கள். அதுவும் தவிர வந்து தேங்காய் வந்து ஆசிய நாடுகளிலிருந்து அமெரிக்க கண்டத்திற்கு இறக்குமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அதனால் அதை எதற்கு நாம் அந்நிய நாட்டு பொருளை வந்து நம்ம இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட்டு வந்து அவங்க ஊர்லேயே விளையக்கூடிய கனோலா ஆயில் அந்த மாதிரி ஆயிலில் விளையக்கூடிய புண்ணாக்கு சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மாடுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து சோயா அதோட விற்பனை அதிகரிப்பதற்காகவும் தேங்காய் வந்து கெடுதல் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பல வகையான தியரிகள் உலா வருகின்றன. தேங்காய் வந்து பலரும் பயந்துக்கிறாங்க. பல அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் அந்த மாதிரி பல அமைப்புகளும் வந்து தேங்காய் வந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் தேங்காயில் வந்து அத்தனை நன்மைகள் இருக்குங்கிறது இந்தியரான நமக்கு தெரியும். அதில் சில நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, தேங்காயில் வந்து லாரிக் அமிலம் அப்படிங்கிற கொழுப்பு இருக்குது, நிறைவுற்ற கொழுப்பு இருக்குது. லாரிக் அமிலம் காணப்படும் இன்னொரு பொருள் வந்து உலகில் தாய்ப்பால் மட்டுமே. அதற்கு அடுத்தபடியாக தேங்காயில் மட்டும்தான் இது இருக்கிறது. இப்படி இருப்பது இந்த லாரிக் அமிலத்தின் நன்மை என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இது வந்து தாய்ப்பாலில் அதிகமாக இருக்க காரணம் வந்து குழந்தைகளுக்கு வந்து வரக்கூடிய தொற்று வியாதிகளை வந்து இது வந்து தடுத்து விடும். லாரிக் அமிலம் கோ தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய லாரிக் அமிலம் வந்து பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் இதெல்லாமே வந்து அழித்து இன்ஃபெக்ஷனையும் வந்து குறைக்கக்கூடிய குறைக்கக்கூடிய வாய்ப்பு அளிக்கிறது. குழந்தைகளுக்கு நிறைய நோய் தொற்று வரும். அதனால் வந்து அவர்கள் மரண விகிதம் வந்து மிக அதிகமாக இருக்கும் என்பதற்காக இயற்கை படைத்த நோய் தொற்று தடுப்பு முறையே லாரிக் அமிலமாகும். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெட்டோஃபைலோகஸ் ஆரியஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா, கேண்டிடா அப்படிங்கிற ஈஸ்ட்டு, இந்த மாதிரி பல வகையான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து லாரிக் அமிலத்துக்கு வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயில் வந்து எம்சிடி அப்படிங்கிற வகை கொழுப்பு இருக்குது. Medium chain triglycerides. Medium chain triglycerides வந்து நம்ம எனர்ஜி கன்சம்ஷன், அதாவது வந்து கலோரிகளை எரிக்கும் திறனை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. அதனால் வந்து நம்ம ஒரு நாளைக்கு பதினஞ்சிலிருந்து முப்பது gram M C T medium chain triglycerides எடுத்தோம்னா அதில் வந்து அதிகமாக அதை அதன் மூலியமாகவே அதை சாப்பிடுவதனாலேயே வந்து அதிகமாக நூற்றி இருபது கலோரிகளை நம்மால் எரிக்க முடியும். தேங்காய் வந்து நம்மளுக்கு பசியும் வந்து தணிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. எம்சிடி வந்து அதிக அளவில் சாப்பிட்டு வந்தோம் என்றால் அது வந்து நமக்கு பசி உணர்வு அதிகம் வராமல் தடுக்கும் தன்மை கொண்டது.
தேங்காய் வந்து சாப்பிட்டா வந்து மேறு வேணும் சில வகையான நன்மைகள் வந்து காக்கை வலிப்பு இருக்குல்ல, காக்கை வலிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து தேங்காய் வந்து நல்ல மருந்து. பல கா காக்கை வலிப்பு இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து தேங்காயை கொடுத்து வந்தால் அவர்களுக்கு வரும் வலிப்பின் வலிப்பு வரும் ஃப்ரீக்குவன்சி, அளவு, அதன் கடுமை ஆகியவை வந்து குறையும். தேங்காய் எண்ணெயில் வந்து இது கொலஸ்ட்ரால் லெவல் ஏறுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மை தான். ஆனால் அது வந்து உடலில் இருக்கும் நல்ல கொலஸ்ட்ராலை ஏற்றும், ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தும். அதே சமயம் எல்டிஎல் கொலஸ்ட்ராலையும் அதிகப்படுத்தும். ஆனால் அப்படி செய்கையில் அது வந்து என்ன பண்ணுதுன்னா எல்டிஎல்லோட ஆபத்தான சின்ன சைஸ் எல்டிஎல்ல ஆபத்தற்ற பெரிய சைஸ் எல்டிஎல்லாக மாற்றுது. இதனால் இதய நலன் வந்து மேம்படுத்த செய்யுது. தேங்காயை சாப்பிடக்கூடிய பல வகையான ஆதி குடிகளும் வந்து மிக மிக ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருப்பதை காணலாம். அதனால் வந்து இத்தனை நல்ல தேங்காயை வந்து நாம் வந்து உணவில் சேர்த்து கொள்ளலாம். பொதுவாக வந்து தேங்காய் வந்து மெயின்டெனன்ஸ் டயட்டில் சேர்த்திக்கிறது நல்லது. இதுலேயும் சேர்த்திக்கலாம், நம்ம வெயிட்டு லாஸ் டயட்லேயும் சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்துறப்ப வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அப்படிங்கிற அளவில் சேர்ப்பது நல்லது. அதுக்கு மேலே வேண்டாம். மெயின்டெனன்ஸ் டயட்டில் நம்ம விருப்பப்பட்ட அளவு தேங்காய் வந்து நாம் உண்ணலாம். தேங்காயில் வந்து இப்போ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. நூறு கிராம் தேங்காயில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு கலோரிகள் உண்டு. இதில் வந்து பதினைந்து கிராம் கார்பு, அதில் வந்து நார்ச்சத்து மட்டும் ஒன்பது கிராம் உள்ளது. கலோரிகளில் வந்து முப்பது கிராம் முப்பத்தி மூணு கிராம் வந்து கொழுப்பு, அதில் முப்பது கிராம் கிட்டத்தட்ட முப்பது கிராம் வந்து நிறைவுற்ற கொழுப்பு. அதில் பெரும்பகுதி லாரிக் அமிலம் தான். அதுபோக இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் சில வந்து வைட்டமின் சி அஞ்சு பர்சன்ட் இருக்குது. நூறு கிராம் தேங்காயில் அஞ்சு பர்சன்ட் வைட்டமின் சி இருக்குது, தயமின் இருக்குது, ஃபொலேட் வந்து த்ரீ பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. அது போக சில மினரல்ஸ் கால்சியம், அயர்ன், மெக்னீசியம் இதெல்லாமே, பாஸ்பரஸ் இதெல்லாமே, பொட்டாசியம் எல்லாமே கணிசமான அளவில் தேங்காயில் இருக்கிறது. இதில் புரதச்சத்து வந்து குறைவு. அதனால் இது மட்டுமே வந்து முழுமையான உணவாக முடியாது. நம்ம இதோட தேங்காயோட புரதச்சத்து உணவுகளையும் சேர்த்து கொண்டால் தேங்காய் ஒரு நல்ல உணவு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தேங்காயை கண்டு பயப்படாமல் அதை அதிகமான அளவில் உணவில் சேர்ப்போம். இத்துடன் விடைபெற்றுக் கொள்வது Neander Selvan. ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவிற்காக நன்றி.